லண்டன் அதிகமாக ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்க் வந்து அங்கே பெரிய பார்க்காக இருக்கும். அதனால அவங்க ரெண்டு பேருமே அந்த பார்க்கில் அப்படியே மனசு இதோட நிம்மதியாக அப்படியே கொஞ்சம் நேரம் அதில் வந்து கொஞ்சம் சைக்கிள்லாம் ஓட்டிட்டு அப்படி அந்த மாதிரி இருக்கிறத அவங்களுக்கு அந்த பார்க்கை ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. எங்கே போனாலுமே அந்த பார்க்கை பார்த்துட்டு வந்துட்டு தான் இங்கே சென்னையில எல்லாம் கூட பண்ணாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களோட எங்கே போனாலும் அவங்க ரொம்ப ரசிப்பாங்க. அவங்களுடைய பேர குழந்தைங்க எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்களோ, இங்கே ஊட்டிக்கு அதிகமாக கூட்டிகிட்டு போவாங்க, ஊட்டி கொடைக்கானல் கூட்டிகிட்டு போவாங்க. ஃபாரின் கண்ட்ரீஸ் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைங்க விளையாடக்கூடிய அந்த இடங்கள் அதுக்கெல்லாம் நிறைய கூட்டிகிட்டு போவாங்க. இவங்க குடும்பத்திலேயே அதிகமான வருஷங்கள் அந்த கோபாலபுரத்தில் ஒரு மருமகளாக அந்த வீட்டில் குடியிருந்தது இவங்க தான். இவங்க வந்து ஸ்கூல் முடிச்ச உடனே கல்யாணம் ஆகி வந்துட்டாங்க இல்லையா, அதனால இவங்க வந்து சமையல் கற்றுக்கிட்டதுலேருந்து பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், என்ன மாதிரி எல்லாமே வந்து தன்னோட அத்தை திருமதி தயாளம்மாள் அவங்ககிட்ட நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மரியாதையாக குறிப்பிடுவாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக எப்படி சிக்கனமாக இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும், சமைக்கணும், எல்லாமே வந்து அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்டதா சொல்லுவாங்க. அந்த ஜென்ரேஷன் வேறு. ஸோ அந்த ஜென்ரேஷனில் இவங்க அந்த மரியாதை கொடுத்து அது போல் அவங்க நடந்துக்கிட்டாங்க.